ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்க மேக்ஸ் மதன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மக்கள் வந்து டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் நமக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அது இல்லாம வாட்ஸ்அப்ல கேட்டுட்டே இருக்கீங்க. உங்களுக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஓகே சார், நீங்க டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றீங்க, நாங்க எப்படி சார் உங்களை நம்புறது அப்படின்னா, இருங்க பாய், உங்களுக்காக ஒரு ப்ரூஃபே வச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நமக்கு லாஸ்டா நடந்த group four twenty twenty five இருக்கு பாத்தீங்களா, அதுல நம்ம பேட்ச்ல இருந்து மட்டுமே பதினைந்து கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு கொஸ்டின் ஷோ பண்றேன், நோட் பண்ணிட்டு டெஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூலுக்கு போயிடலாம். பாருங்க, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது tnpscல கேட்ட ஒரிஜினல் கொஸ்டின். கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பேட்ச்ல இருந்த கொஸ்டின் பாத்துக்கோங்க, ரெண்டுமே சேம் எக்ஸாக்டா இருக்கு. ஓகேங்களா, எக்ஸாக்டா வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கான ப்ரூஃப். நெக்ஸ்ட் ஆவரேஜ் அப்படின்ற டாபிக்ல இருந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டினும் பாத்தீங்கன்னா நம்மளோட டெஸ்ட் பேட்ச்ல இருக்கு. ஓகே சார், நீங்க டெஸ்ட் பேட்ச்லாம் சொல்றீங்க, ஓகே, நீங்க எவ்வளவு சார் ஃபீஸ் போடுறீங்க? தம்பி, நம்ம என்ன ஆஃப்லைன் இன்ஸ்டிடியூட் மாதிரி பத்தாயிரம் இருபதாயிரமா வாங்குறோம்? ரொம்ப சிம்பிள். பாருங்க, எவ்வளோன்னு காமிக்கிற ஃபீஸை காமிச்சிட்டு உங்களுக்கு அந்த ப்ரூஃபை வந்து நான் ஷோ பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பேட்சுக்கான நேம் பாத்தீங்கன்னா வேங்கை அப்படின்ற பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதுல மினிமம் அட்மிஷன் தான், நூறே நூறு பேருக்கு மட்டும் தான் அட்மிஷன் கொடுக்க போறோம். ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு பேர் நம்மள இதுல ஜாயின் பண்ணிட்டாங்க. என்னைக்கு அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா பதினாறு ஏழு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு தான் உங்களுக்காக வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா, என்னைக்கு க்ளோசிங் டேட்னு பாத்தீங்கன்னா twenty first July twenty twenty five. எப்ப சார் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா சேம் க்ளோசிங் டேட் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் பாத்துக்கோங்க, நூறே நூறு ரூபாய் தான். இதுல மொத்தம் எவ்வளவு டெஸ்ட் சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா மொத்தம் இருபத்தி அஞ்சு டெஸ்ட் இருக்கு. ஓகேங்களா, டாபிக் வைஸ் டெஸ்ட் இருக்கு. நல்லா நோட் பண்ணுங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரு டெஸ்ட். வீடியோ கொடுத்துருவீங்களா சார் அப்படின்றது உங்களுக்கு நெக்ஸ்ட் கொஸ்டினா இருந்திருக்கும். வீடியோ வந்து நம்மளோட யூடியூப்லேயே போட்டிருக்கோம், அதை உங்களோட பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அந்த வீடியோஸை பார்த்துட்டு நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணணும். First test simple interest. Second test பாருங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அதான் நமக்கான மூணாவது டெஸ்ட். அடுத்த டெஸ்ட் பாருங்களேன், ரொம்பவே சிம்பிள், எல்சிஎம் ஹெச்சிஎஃப். அதாவது இந்த மூணு டாபிக் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எவ்வளவு தெரியுமா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கொஸ்டின், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கொஸ்டின், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மினிமம் ரெண்டு கொஸ்டின் அப்படின்றப்போ நாலு கொஸ்டின் வந்து கவர் பண்ணிடுவீங்க மினிமமா. நெக்ஸ்ட் டைம் அண்ட் ஒர்க் பாருங்க. நெக்ஸ்ட் டைம் அண்ட் ஒர்க் இருக்கு. ஓகே, அஞ்சு டெஸ்ட் முடிச்சு சார். இது என்ன சார் ரிவிஷன் டெஸ்ட், ஆறாவது டெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா simple interest, compound interest, L C M H C F, time and work, இந்த நாலு டாபிக் சேர்த்து ரிவிஷன் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ratio and proportion, ages, average எல்லாத்துக்குமே நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்கு. அதுக்கடுத்து டெஸ்ட் பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் இந்த ஒன்பதாவது டெஸ்ட்டுக்கே சார் ரிவிஷன் த்ரீன்னு போட்டிருக்கீங்களே, அதுக்கு என்ன சார் போர்ஷன்னா simple interest, compound interest, L C M H C F, time and work, ratio and proportion, percentage, இந்த எல்லா டாபிக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் த்ரீ வரப்போகுது. அப்ப பாருங்க, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஈஸியா பிராக்டிஸ் பண்ணலாம், எவ்வளவு டைம் ரிவிஷன் பண்ணலாம்னு பாருங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கே ஏகப்பட்ட டைம் வந்து கிடைக்குது. அதே மாதிரிதான் எல்லா டாபிக் போட்டிருக்கோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கேளையே வந்து இதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன், இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுல எப்படி சார் ஜாயின் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓகே, அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கு, அதையும் பாத்துக்கோங்க. எப்படி சார் ஜாயின் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஜிபே நம்பர் பாத்துக்கோங்க, seven double three nine six nine one three zero four அப்படின்றதா நம்மளோட ஜிபே நம்பர். ஆர் போன் பே எது வேணாலும் பண்ணிக்கலாம். பேர் வந்து மதன்குமார்னு வரும். இந்த நம்பருக்கு நூறு ரூபாயை பேமெண்ட் பண்ணிட்டு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களோட பேமெண்ட் ரிசிப்டை சென்ட் பண்ணிருங்க. Eight one double two four three one three zero four அப்படின்றத நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பேமெண்ட்டை ஸ்கிரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணிருங்க. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சு டெஸ்ட் இருக்குன்னு சொன்னோம். அறுநூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அறுநூத்தி இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து உங்களுக்கு இடம் பெற போகுது. ஆன்லைன்ல மட்டும்தான் டெஸ்ட், பிடிஎஃப்னு கேட்கக்கூடாது. ஆன்லைன் கூகுள் ஃபார்ம் வடிவில தான் நம்ம டெஸ்ட் கொடுக்க போறோம். நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா கூடவே ஒரு மெசேஜ் போடணும். என்னென்ன, உங்களோட நேம் என்ன, உங்களோட ஃபோன் நம்பர் என்ன, ஓகேங்களா, உங்களோட ஃபோன் நம்பர், டெலிகிராம் நேம், ஓகேங்களா, டெலகிராம்ல நேம் என்ன வச்சிருக்கீங்களோ அது, டெலிகிராம் நம்பர், டெலிகிராம் நம்பரே சென்ட் பண்ணிருங்க. கூடவே நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றதையும் சேர்த்து அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா, இந்த அஞ்சு டீட்டெயில்ஸ் மட்டும் பேமெண்டோட சேர்த்து நீங்க அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வித்தின் ஒரு பிப்டீன் மினிட்ஸ்குள்ள வந்துடும். ஸோ மறக்காம எல்லாரும் சேர்ந்துருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இருபத்தஞ்சு டெஸ்ட் வெறும் நூறு ரூபாய்க்கு வித் நம்ம ப்ரூஃபே காமிச்சிட்டோம். நம்ம பேட்ச்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்ட்டு நான் அதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே ஷோ பண்ணிடுறேன், பாத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஆவரேஜ் வரைக்கும் பார்த்துருந்தோங்களா? நெக்ஸ்ட் பாருங்களேன், நெக்ஸ்ட் பாருங்க நம்மளோட தனி வட்டி. இந்த கொஸ்டின்லாம் நம்ம படாத பாடுபடுத்தணும். நம்மளோட டெஸ்ட்ல மூணு டெஸ்ட் பேட்ச்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தோம். இந்த கொஸ்டின் பாருங்க, ப்ரூஃப் பாத்துக்கோங்க, அதே கொஸ்டின் தான். ஆன்சர் என்ன, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படியே கேட்டிருக்காங்க. டயஸ், இந்த டயஸை நம்ம எல்லாருக்கிட்டையுமே நமக்கு கால் பண்ணி கேட்கறவங்களா இருக்கட்டும், நம்ம கிட்ட மெசேஜ் பண்றவங்களா இருக்கட்டும், கண்டிப்பா டயஸ்ல ஒரு கொஸ்டின் வந்தே தீரும் வந்தே தீரும் சொன்னோம். அதே மாதிரி வந்திருக்கு. இதே மாதிரி மாடல், அதாவது சேம் டைப்ல நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஓகேங்களா, இதே கொஸ்டின் இல்ல, same type. So type one, அதாவது ஃபர்ஸ்ட் டயக்ராமையும் தேர்ட் டயக்ராமையும் யூஸ் பண்ணா த்ரீ ஃபைவ் த்ரீ ஃபைவ்ன்ற நம்பர் வந்து சேமா இருக்கு. ஸோ டூவோட ஆப்போசிட் ஃபோர்னு வேலையை முடிச்சிடலாம். சேம் அதே மாதிரி மாடல் தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஸோ கீழே பாத்தீங்கன்னா கோடிங் டிகோடிங் ரீசனிங் டாபிக்மா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொஸ்டினுக்கு யூஸ் பண்ண லாஜிக்கும் நம்ம டெஸ்ட்ல வச்சிருந்த இந்த கொஸ்டினோட லாஜிக்கும் சேம் லாஜிக், அதாவது ஒரே லாஜிக்கை யூஸ் பண்ணி இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம டெஸ்ட்ல இந்த கொஸ்டினை கரெக்டா அட்டன் பண்ணியிருந்தாலே இந்த குரூப் ஃபோர்ல இந்த கொஸ்டினும் நம்மளால அட்டன் பண்ணியிருக்க முடியும். இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா பிப்டி செவன். அதாவது என்ன லாஜிக் சார் கேட்டீங்கன்னா ஆப்போசிட் ஆல்பபெட்டோட நம்பர்ஸை வந்து ஆட் பண்ணிட்டே போயிருக்காங்க. அதுதான் இந்த கொஸ்டினுக்கான லாஜிக்கா இருந்திருக்கு. அதே மாதிரி அடுத்தடுத்த கேள்விகள் பாருங்களேன். இந்த கொஸ்டின் எக்ஸாக்டா இருக்கு, பட் இதுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னு கேட்டீங்கன்னா இதுல ஒன்று விட்ட எண்களின் வித்தியாசம் ரெண்டுன்னு கேட்டிருக்காங்க. இதுல சக்சசிவ் எண்கள் அடுத்தடுத்த ரெண்டு நம்பரோட வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ. ஆல்ரெடி இதே வீடியோ நம்மளோட சேனல்ல போட்டிருக்கோம். இந்த பிடிஎஃப் வேணாலும் maths with MMK Telegram பேஜ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் பேஜ்ல இந்த ஷெடியூலா இருக்கட்டும், நம்மளோட ப்ரூஃப் வீடியோவா இருக்கட்டும், ப்ரூஃப் ஃபைலா இருக்கட்டும், எல்லாமே அதுல தான் சென்ட் பண்ணிருக்கோம். ஸோ மறக்காம Vengai two point O பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் நம்ம இதுல வெறும் நூறே நூறு ரூபாய் தான். எவ்வளவு டெஸ்ட் பாருங்க, இருபது டெஸ்ட். நீங்க எவ்வளவோ பெரிய பெரிய அகாடமிஸ்ல போய் படிக்கிறீங்க. ப்ரூஃப் கேளுங்க. நாங்க சின்ன சின்ன அமௌண்ட் வச்சு நாங்க போடுற நாங்களே ப்ரூஃப் கொடுக்குறப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு டெஸ்ட் பேட்ச்க்கு ஐயாயிரம் எல்லாம் கட்டுறீங்க. ஐயாயிரம் கட்டிட்டு எவ்வளவு கொஸ்டின் வந்திருக்கு நீங்க போய் கொஸ்டின் கேட்டாதான் அடுத்த டைமாவது அவங்க வந்து ஃபீஸை குறைக்கலாம். மேபி அவங்க இதுல இருந்து கேட்கறதுக்கும் அதிக சான்சஸ் இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ கொஸ்டின் கேளுங்க, கொஸ்டின் கேட்காம மட்டும் இருக்காதீங்க. ஸோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த இந்த பிடிஎஃப் வேணா நம்மளோட டெலிகிராம் பேஜ்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆர்எல் சார் எனக்கு பிடிஎஃப் எடுக்கிறதுக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Eight one double two four three one three zero four அப்படின்றத நம்மளோட WhatsApp number. Willing to join Vengai test பேட்ச்னு message பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிச்சு வச்சிருவாங்க. ஸோ மறக்காம குயிக்கா ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்மியான அட்மிஷன் தான், நாற்பத்தி அஞ்சு பேர் இது வரைக்கும் ஜாயின் பண்ணிருக்காங்க. நான் வீடியோவே போடாததுக்கு முன்னாடி இன்னும் ஐம்பத்தஞ்சு சீட்டு தான் இருக்கு. ஸோ அந்த ஐம்பத்தஞ்சுல நீங்களும் ஒரு ஆளா இருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன். Thank you.